பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய மதுபான கடையை இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும், அவ்வாறு செய்யாத பட்சத்தில் மக்களை ஒன்று திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை செய்து மாவட்ட ஆட்சியரிடம் பாமக கட்சியினர் கோரிக்கை மனுவை வழங்கியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாற்றுக்கரையை அருகே செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என தெரிவித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையிலான கட்சியினர் சார்பில் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டுள்ளது. வழங்கப்பட்டுள்ள கோரிக்கை மனுவில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது: ராணிப்பேட்டை நகரம் உருவாவதற்கு காரணமாக விளங்கி வரும் வரலாறு சிறப்புமிக்க ராஜா ராணி நினைவு சின்னங்கள் மற்றும் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய காரியமேடு அமைந்துள்ள பகுதி அருகே அரசு மதுபான கடை செயல்பட்டு வருவதன் காரணமாக அப்பகுதியில் மது பிரியர்களின் சமூக விரோத செயல்கள் அதிகரித்து வருவதாகவும், மேலும் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலும் மது பிரியர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதை சுட்டிக்காட்டி அப்பகுதியிலிருந்து மதுபான கடையினை இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும், அவ்வாறு செய்யாத பட்சத்தில் வருகின்ற காலங்களில் மிகப்பெரிய அளவில் மக்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை விடுக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை வழங்கியுள்ளனர். மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளனர்.